அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஜாதகத்தில் யோகங்களுடைய அமைப்புகளோட சில அமைப்பை சொல்கிறேன், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. முதல்ல சிறப்பானவர் பார்த்தீங்கன்னா, அதாவது எப்படின்னா, ராஜ அம்சம் கொண்டவர் குரு தான், கருத்தில் கொள்ளுங்க. குருவானவர் லக்கணத்தில் கேந்திரங்களில் ஆட்சி மற்றும் உச்சம் பெற்றிருந்தால் அம்ச யோகம் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. கேந்திரனா 1, 4, 7, 10 அந்த இடத்துல குரு ஆட்சி மற்றும் உச்சம் பெற்றிருந்தால் அம்ச யோகம் ஏற்படும். அதே போல ஒருவருடைய ஜாதகத்தில் குருவானவர் லக்கணத்திலேயே வர்க்கோத்தரம் இல்லை உச்சம் பெற்றிருந்தால் அவருடைய பூர்ணமான அம்ச யோகம் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும், கருத்தில் கொள்ளுங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா அடுத்தது சுக்கிரன், குருக்கு அடுத்த சிறப்பான கிரகம், கருத்தில் கொள்ளுங்க. சுக்கிர லக்னத்துக்கு கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் மாளவியா யோகம் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. சுக்கிர லக்னத்துக்கு கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் மாளவியா யோகம் ஏற்படும். கேந்திரனா 1, 4, 7, 10 கருத்தில் கொள்ளுங்க. ஒரு ஒரு ஜாதகத்தில் நாலில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தால் மாளவிகா யோகம் மிகவும் சிறப்பான வேலை செய்யும், கருத்தில் கொள்ளுங்க. அதாவது நாலாவது வீடு என்று தாய் வீடு, அந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று அமைந்திருந்தால் மிக சிறப்பான பலனை செய்வார், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல மூணாவது சனியானவர் லக்கணத்துக்கு லான் போட்டிருக்கோம், அதிலிருந்து நாலில் உச்சம் பெற்றிருந்தால் சசச யோகம் ஏற்படும். அந்த யோகம் ஏற்பட்டிருந்தால் மிகவும் அதிகமான வருமானத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். வாழ்க்கையில் அனைத்து விதமான சந்தோஷங்களையும், அதாவது அனைத்து விதமான சந்தோஷங்களையும் அந்த ஜாதகரால் பெற முடியும். கணவன் மனைவி ஒற்றுமை போல மாமியார் மருமகள் ஒற்றுமையும் மிக சிறப்பாக இருக்கும். அதே போல இந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுளும் அந்த குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நீண்ட ஆயுளை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு வரும், கருத்தில் கொள்க. இந்த ஜாதகரால் அவங்களுடைய தாய் தந்தையுடைய ஆயுள் நீடிக்கும், வரக்கூடிய மனைவியுடைய ஆயுளும் இந்த ஜாதகரால் நீடிக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல நாலாவது சந்திரன், சந்திரனுக்கு ஏழில் இயற்கை சுபரான புதன் உச்சம் பெற்றிருந்தால் சுப அதியோகம் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. அத்துடன் சந்திரனுக்கு எட்டில் இயற்கை சுபரான சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தால் மிஸ்ரா அதியோகம் ஏற்பட்டு அந்த ஜாதகர் தன் வாழ்க்கையில் அனைத்து விதமான இன்பங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஜாதகரான தகுதியை அவருக்கு ஏற்படும். கருத்து கொள்ளுங்க. சுப யோக அமைப்புகளை அனுபவிக்கக்கூடிய ஜாதக அமைப்பு கருத்தில் கொள்ளணும். அதே போல் அஞ்சாவது பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியனுக்கு முன்னும் பின்னும் இயற்கை சுபர் அமைந்திருந்தால் சுப உபய சரயோகம் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. இயற்கை சுபர்னா குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன். கருத்தில் கொள்ளுங்க. இவங்க தான் இயற்கை சுபர். இப்போ சூரியன் வந்து பாவி அடிப்படையில் தான் வருவார். கருத்தில் கொள்ளுங்க. அந்த சூரியனுக்கு முன்னாடியும் பின்னாடியும், இப்போ சூரியன் வந்து கடக லக்கணத்தில், அதாவது சந்திரனோட வீட்டில் இருக்கிறாரு வச்சுங்க. அதுக்கு முன்னாடி மேலே பார்த்தீங்கன்னா புதனோட வீடு, கீழே பார்த்தீங்கன்னா சூரியனோட வீடு வரும். கருத்தில் கொள்ளுங்க. அதில் இயற்கை சுபர்கள் இந்த குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் அமைந்திருந்தால் அவருக்கு இந்த ஜாதகருக்கு மிகவும் யோக அமைப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. ஒரு ஒரு ஜாதகத்தில் ஆட்சி பெற்ற சூரியனுக்கு 2இல் உச்ச புதனும் 12இல் உச்ச குருவும் இருந்தால் அவங்களுக்கு இந்த சுப உபய சரயோகம் முழு பலத்தையும் கொடுத்து அவருடைய வாழ்க்கை தரத்தை மாற்றிடும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதே போல ஆறாவது, ஒரு ஒரு ஜாதகத்தில் லக்ன கேந்திரத்தில் குருவும் சுக்கிரனும் அமைஞ்சிருந்தா மிகவும் சிறப்பு. அதே போல லக்னம் சரராசியானா மிக மிக சிறப்பு. அதுவும் சனி உச்சம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர், அதாவது அந்த ஜாதகருக்கு ஏற்படும் யோகம் மிக மிக அதிகமாக இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. சரராசினா மேசம், கடகம், துலாம், மகரம், இதுதான் சரராசி. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல ஏழாவதா சந்திரன் என்ற ராசியின் அதிபதி குருவா இருந்து குரு லக்ன கேந்திரம் பெற்றிருந்தால் புஷ்பகலா யோகம் உண்டாகும். லக்னத்தில் குரு உச்சமாக நின்று 9ஆம் இடத்தை பார்த்தால் பாக்கிய யோகம் ஏற்படும். 1 9 கூடியவர் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் பரிவர்த்தனை யோகம் உண்டாகும். அதை வீடு மாறிப்பாங்க, அதுதான் பரிவர்த்தனை. இப்போ 1னா லக்னம், லக்னத்திலிருந்து 9ஆம் இடம், அந்த இடத்துல அதிபதி யார் இருக்கிறாரோ இவங்க ரெண்டு பேரும் வீடு மாறிக்கினாங்கன்னா பரிவர்த்தனை பெற்றிருந்தாங்கன்னா மிக சிறப்பான யோகங்கள் ஏற்படும். இப்போ சொன்ன அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது மேற்கண்ட பல யோகங்களை பெற்றிருந்தால் பெற்றிருந்தால்தான் செல்வாக்கு, பேச்சு திறன், தலைமை தாங்கும் தகுதி, கௌரவம், பதவி, நல்ல வீடு, வாகனம், அந்தஸ்து, பணி ஆட்கள், சுபயோக வாழ்க்கை, ஆன்மீகம், சாஸ்திரம், தத்துவ ஞானம், கல்வி ஞானம், நற்பண்புகளுடன் இந்த ஜாதகர்கள் சிறந்து விளங்குவாங்க. ஒருவரும் பார்த்தீங்கன்னா இந்த பிரதமர் ஆகிறதுக்கு, முதலமைச்சர் ஆகிறதுக்கு, கலெக்டர் ஆகிறதுக்கு கிரகங்கள் அமைப்பு தான் காரணம். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ஒருத்தர் ஜாதகத்தில் 5 கிரகம் அதில் 3 கிரகம் உச்சம் பெற்று 2 கிரகம் ஆட்சி பெற்றிருந்தா கண்டிப்பாக அவங்க முதலமைச்சர் ஆகலாம், பிரதமர் ஆகலாம். கருத்தில் கொள்ளுங்க. குறைந்தது ஒரு 3 கிரகம் உச்சம் இல்லை ஆட்சி பெற்றிருந்தா ஒரு மாநிலத்தை ஆளுங்க, அதான் கலெக்டர் ஆகிறதுக்கு அவங்க தகுதி உடையவங்க. உங்களுடைய பிள்ளைகள் அமைப்பில் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குதா பாருங்க. இப்போது நான் சொன்ன அமைப்பில் எத்தனை பேர் என்ன உயர் பதவியில் இருக்கிறீங்கன்னு சொல்லி இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன்னால் புரியும். நான் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களையும் முன்னோர்கள் கூறிய கருத்துக்களையும் நூலில் உள்ள கருத்துக்களையும் நான் பார்க்க ஜாதகத்தின் அடிப்படையில் நடைமுறையில் ஏற்படுகிற கருத்துக்களையும் நான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு தெரிவிப்பேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.